இப்ப நீங்க அறிவிச்சிருக்கீங்களே, தேர்தலுக்கு 6 மாதத்திற்கு முன்பு திமுக அரசு உங்களுடன் stalin, எங்களுடன் stalin, அவர்களுடன் stalin, இவர்களுடன் stalin தேவையில்லை.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஏன் மற்ற மாநிலங்கள் இருக்கு, உங்களையால கொண்டு வர முடியல? எதுக்கு நீங்க சத்தியம் பண்றீங்க? கொண்டு வருவோம் சத்தியம் எதுக்கு பண்ணீங்க? எதுக்கு பொய் சொல்றீங்க? ஏன் கொண்டு வர முடியல? 4 முறை போனீங்களே முதலமைச்சர், எவ்வளோ கோடி செலவு பண்ண, இதுல எவ்வளவு உங்களுக்கு அதில் பயன்பெற்றிருக்கு தமிழ்நாட்டிற்கு? 18,000 கோடி உங்களுடைய பயணத்துல. லோக் ஆயுக்த அமைப்பு வலுப்படுத்தப்பட்டு அமைச்சர்கள் உள்ளிட்டோர் மீதான குற்றங்கள் விரைந்து விசாரிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்படும் என்று வாக்குறுதி எண் 18. இந்த லோக் ஆயுக்தா 2019 கடந்த ஆட்சி காலத்துல பண்ணாங்க. இவர்கள் வந்து அதுல 2.5 ஆண்டு அதில் லோக் ஆயுக்தாக்கு ஒரு தலைமை கிடையாது. நான் தொடர்ந்து வலியுறுத்தி அறிக்கை விட்டு அழுத்தம் கொடுத்த பிறகுதான் சமீபத்தில் 3 மாதத்திற்கு முன்புதான் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு போட்டிருக்காங்க, நம்ம மெம்பர்ஸ் போட்டிருக்காங்க. ஆனா ஒரு துரும்ப கூட எடுத்து வைக்கல. இன்னொரு 5 மாசம் தான் இருக்கு ஆட்சி காலம். ஒரு குற்றச்சாட்டு கூட இல்லையா? ஒண்ணு கூட இல்லையா? அவங்க திமுகவுக்கும் லோக் ஆயுக்தாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. கர்நாடகால எவ்வளவு வலுவாக இருக்கிறது லோக் ஆயுக்தா. அங்க கர்நாடகால முதலமைச்சரே அழைக்கிறாங்க, லோக் ஆயுக்தா விசாரிக்கிறாங்க. ஆனா இங்க ஏன்னா இவங்களுக்கு அதெல்லாம் வேண்டியது கிடையாது. ஆனா வெறும் பேப்பர்ல மட்டும் தேர்தல் அறிக்கையில மக்களை ஏமாத்துவதற்கு நாங்க உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் செய்யறோம். சேவை உரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்டு செயல்படுத்தப்படும் வாக்குறுதி எண் 19. எவ்வளோ ஒரு மோசடி இதெல்லாம். சேவை பெறும் உரிமை சட்டம் என்று நாங்கள் கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமாக நாங்கள் எங்களுடைய கோரிக்கை இந்தியாவில் எவ்வளோ மாநிலங்கள்ல கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த சட்டம் இருந்தால் இப்ப நீங்க அறிவிச்சிருக்கீங்களே, தேர்தலுக்கு 6 மாதத்திற்கு முன்பு திமுக அரசு உங்களுடன் stalin, எங்களுடன் stalin, அவர்களுடன் stalin, இவர்களுடன் stalin தேவையில்லை. ஏன்னா அந்த ஒரு சட்டம் கொண்டு வந்தாலே போதும். நீங்க சிறப்பு முகாம் நடத்தணும்னு அவசியம் கிடையாது. மக்களுடைய பணத்தை ஏன் வீணாக்குறீங்க? அந்த சட்டம் கொண்டு வந்திருந்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு ரேஷன் கார்டு வேணுமா, நீங்க விண்ணப்பம் ஆன்லைன், பதில் 15 நாள்ல கொடுக்கணும். இதுதான், இது சிம்பிள் லா. ஏன் மற்ற மாநிலங்கள் இருக்கு, உங்களையால கொண்டு வர முடியல? எதுக்கு நீங்க சத்தியம் பண்றீங்க? கொண்டு வருவோம் சத்தியம் எதுக்கு பண்ணீங்க? எதுக்கு பொய் சொல்றீங்க? ஏன் கொண்டு வர முடியல? அப்ப என்ன ஏன் நிர்வாகம் பண்றீங்க? சாதாரண சட்டங்கள் இதுல. ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் வாக்குறுதி எண் 21. கொண்டு வருவாங்களா? கொண்டு வந்தாங்கன்னா இவங்க தான் முதல்ல இருப்பாங்க உள்ள. அரசு நிர்வாகத்தில் சிக்கன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும், அமைச்சர்களின் தேவையற்ற செலவு பயணங்கள் தவிர்க்கப்படும் வாக்குறுதி எண் 24. அது நடக்குதா இங்க? ஏன் இப்போ முதலமைச்சர் இப்போ வெளிநாட்டுக்கு போக போறாரு. முதலமைச்சருடைய பயணம் இப்போ நான் 5வது பயணம்.
முதல்ல துபாய் போயிட்டு வந்தாரு, அப்புறம் சிங்கப்பூர், ஜப்பான் போனார், அப்புறம் ஸ்பெயின் ஏதோ 14 நாள் போனார், அமெரிக்கா 17 நாள் போனார். இந்த 4 பயணமும் கிட்டத்தட்ட 18,000 கோடி வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். அதுல நான் கேட்கறது, மீண்டும் மீண்டும் கேட்கறது, 4 முறை போனீங்களே முதலமைச்சர், எவ்வளோ கோடி செலவு பண்ணீங்க, இதுல எவ்வளோ உங்களுக்கு அதில் பயன்பெற்றிருக்கிறது தமிழ்நாட்டிற்கு? 18,000 கோடி உங்களுடைய பயணத்துல, அதுல எவ்வளோ முதலீடு நடந்திருக்கிறது, எவ்வளோ அதுல எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கிறது? அது இந்த ரெண்டே ரெண்டு கேள்வி தான் நான் கேட்டேன். நீங்க இங்க வெள்ளை அறிக்கை கூட கொடுக்க வேண்டாம், நீங்க ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. 18,000 கோடியில எவ்வளோ முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ வந்திருக்கு, கையெழுத்துல நான் கேட்கல, அதுல எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அவங்களால சொல்ல முடியுமா? 0. இப்போ 5வது முறை போறாரு முதலமைச்சர், வெளிநாட்டுக்கு போறாரு. எவ்வளோ ஒரு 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 டிராமா பண்ணுவாங்க, ஆக்ஷன் கேமரா டேக் அதான் நடக்கும், கையெழுத்து போடுவாங்க, அப்புறம் விளம்பரம் வரும், நீங்க செய்தி போடுவீங்க, மக்கள் ஏமாந்துட்டு இருப்பாங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.